எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ தகுந்த மாதிரி நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது கேரட் முள்ளங்கி வந்து தக்காளி வந்து நான் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேரட் முள்ளங்கி வந்து நான் சீவி வச்சுருக்கேன். கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேயே நாலு கேரட் எடுத்து வச்சுருக்கேன். முள்ளங்கி வந்து நல்லா ஒரு பெரிய முள்ளங்கியாக அதை வந்து சீவி எடுத்து வச்சுருக்கேன் ரெண்டுமே. இப்போ இந்த ரெண்டு இந்த ரெண்டு காயுமே இதை சேர்த்துக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா கேரட் மட்டும் செஞ்சுருக்காங்க ரைஸு, இதை முள்ளங்கி மட்டும் செய்வாங்க. இப்போ இந்த கேரட் முள்ளங்கி, கேரட் வந்து ஸ்வீட்டானது உங்களுக்கு, அந்த முள்ளங்கியும் சேர்த்தா அந்த முள்ளங்கி வந்து காரத்தன்மையுடையது. ஸோ இது ரொம்ப அது டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்குது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் சரி இது உங்களுக்கு வீடியோவாக அதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது இப்போ செஞ்சு காமிச்சிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த இந்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க.